Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளும் இயேசுவின் நாமத்தினால் உங்களுக்கு இனிய நாளாய் அமைவதாக. இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை எபேசியருக்கு எழுதின நிருபம் முதலாம் அதிகாரம் நான்காம் வசனம். Ephesians chapter one verse four. தமக்கு முன்பாக நாம் அன்பில் பரிசுத்தம் உள்ளவர்களும் குற்றம் இல்லாதவர்களுமாய் இருப்பதற்கு அவர் உலகத் தோற்றத்துக்கு முன்னே கிறிஸ்துவுக்குள் நம்மை தெரிந்து கொண்டார். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. அன்புக்குரியவர்களே, இந்த நாளிலும் கர்த்தர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை, அன்பிலே கர்த்தர் பூரணப்படுத்துவார். தேவ அன்பு உங்களை பூரணப்படுத்தும். பாருங்கள், ஆண்டுடைய அன்பினுடைய இரண்டு குணாதிசயங்கள் இங்கே சொல்லப்படுகிறது. ஒன்று, தேவனுடைய அன்பிலே பரிசுத்தம் இருக்கும். இரண்டாவது, தேவனுடைய அன்பிலே குற்றம் இல்லாதவர்களாய் நம்மை மாற்றும். மனுஷ அன்புக்கும் தேவ அன்புக்கும் என்ன வித்தியாசம்னா, ஆண்டுடைய அன்பு ஒரு பக்கம் அப்ரிஷியேட் பண்ணும், அதே தேவனுடைய அன்பு இன்னொரு பக்கம் கண்டிக்கும். குற்றம் இல்லாமல் அது பார்த்து கொள்ளும். இந்த இடத்தில்தான் அநேகர் தேவனுடைய அன்பை தவறாய் பார்ப்பார்கள். தேவன் ஆசீர்வதிக்கிறார், நல்லவர், அன்புள்ளவர், இரக்கமுள்ளவர், தயவுள்ளவர், இதெல்லாம் தேவனுடைய பரிசுத்தத்தின் பகுதியில் இருக்கிற தூய்மையான அன்பு. இதை மனிதர்கள் அவளாய் ஏற்றுக்கொள்வார்கள். ஆனால் தேவனுடைய அன்பிலே இன்னொரு பக்கமும் உண்டு. அது என்ன? நம்ம எந்த வகையிலையும் குற்றவாளிகளாக மாறிடக்கூடாதுன்னு அவர் அதில் ரொம்ப கவனமாக இருப்பார். பேதுருவை அழைக்கிறார், சீஷர்களோடு கூட பேசுகிறார். அப்பொழுது இயேசு ஒரு கேள்வி கேட்கிறார், என்னை நீங்கள் யார் என்று சொல்லுகிறீர்கள்? ஜனங்கள் என்ன சொல்லுகிறார்கள்? அப்போ இயேசுக்கு ஒரு ரிப்ளை கொடுக்குறாங்க. உங்களை எரேமியான்றாங்க, எலியான்றாங்க, ஒரு சிலர் யோவான் ஸ்நானகன்னு சொல்றாங்க. ரைட், இது ஜனங்களுடைய ஜெனரல் பர்செப்ஷன், பொதுவான ஒரு பார்வை. அப்போ சீஷர்களை பார்த்து ஆண்டவர் கேட்கிறார், நீங்கள் என்னை யார் என்று சொல்லுகிறீர்கள்? அப்ப பேதுரு எழுந்து சொல்லுகிறார், நீர் ஜீவனுள்ள தேவனுடைய குமாரனாகிய கிறிஸ்து. அப்ப உடனே அப்ரிஷியேட் பண்றார். அதான் அந்த அன்பு. பேதுருவினுடைய அந்த அன்பில் வெளிப்பாடு கிடைக்குது. தேவ சித்தத்தில் இருக்கிறாரு, பூரணமா இருக்கிறாருன்னு உடனே அப்ரிஷியேட் பண்றார்.
மாம்சமும் ரத்தமும் இதை உனக்கு வெளிப்படுத்தவில்லை பேதுருவே, என் பிதாவே இதை உனக்கு வெளிப்படுத்தினார். குட், கிரேட் அப்படின்றார். அப்போ பேதுருக்கு ரொம்ப சந்தோஷம். இன்னைக்கு நமக்கும் கர்த்தர் நம்மை வாழ்த்தும் போது, கர்த்தர் நம்மளை அப்ரிஷியேட் பண்ணும்போது, கர்த்தருக்காக எழும்பி நிற்கும் போது அது நமக்கு பிடிக்குது. ஆனால் இதே வாழ்த்துதலை சாத்தானுக்கு சொல்ல மாட்டார். பேதுரு சொன்னது போலவே சாத்தானும் இயேசுவை பார்த்து சொல்றான், உன்னதமான தேவனுடைய குமாரனே. பேதுரு சொன்னதுதான் அவனும் சொல்றான், நீர் ஜீவனுள்ள தேவனுடைய குமாரனாகிய கிறிஸ்து. அதை தான் சாத்தானும் சொல்றான், உன்னதமான தேவனுடைய குமாரனே ஓடி வர்றான். அவனை என்னைக்காச்சும் அப்ரிஷியேட் பண்ணாரா கிறிஸ்து? அசுத்த ஆவியை புறப்பட்டு போனோன்னு கமாண்ட் பண்ணி அனுப்புறார். ஏன் பேதுருவை வாழ்த்துனவர் அவனை வாழ்த்தலை? அதான் அன்பிலே பரிசுத்தம் உள்ளவர்களாய் குற்றமற்றவர்களாய் நம்மளை பார்க்கிறார். நம்முடைய வாழ்த்துதலை எப்போதுமே கர்த்தர் சொல்லும்போது அந்த அன்பு பூரணப்பட்டுட்டே வரணும்னு நினைக்கிறார். ஆனா பிசாசு அவர் சட்டை பண்ணவே இல்லை. அதனால்தான் கர்த்தர் உங்கள் மீது இன்றைக்கும் அன்பாகவே இருக்கிறார். இதே பேதுரு கொஞ்ச நேரத்துல ஆண்டவரை பார்த்து சொல்லுவான், ஆண்டவரே இது உமக்கு நேரிடக்கூடாது, இந்த பாடுகள் உபத்திரவங்கள் உமக்கு நேரிடக்கூடாது அப்படின்னு தனியாக கொண்டு போய் சொல்லும்போது கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அவனை அப்ரிஷியேட் பண்ணாதே ஆண்டவர் பின்னாக போ சாத்தானே அவனை கடிந்து கொள்ளுகிறார். இதான் அன்பு. ஆண்டவருக்கு நம் மீது கடிந்து கொள்ளவும் அதே வேளையில் நம் மீது வாழ்த்துக்கள் சொல்லவும் உரிமை இருக்கணும். இதை நீங்க விரும்புங்க. ஆண்டவர் கடிந்து கொள்றதை ரொம்ப விரும்புங்க. ஏன்னா அதுதான் நம்மளை கர்த்தருடைய அன்புல குற்றமற்றவர்களாக காக்க வாய்க்கும். பிசாசு அவர் கடிந்து கொள்ளவே இல்லை. ஏன்னா அவனுக்கு பனிஷ்மெண்ட் நிர்ணயிச்சாச்சு. அவன் காலாங்காலமாக பாதாளத்தில் தான் அவன் வேக போகிறான். ஆனால் நமக்கு அப்படி இல்லைல்ல. கர்த்தர் நம்மை சீர்படுத்தி ஸ்திரப்படுத்தி நிலைநிறுத்துவார். அப்போ அந்த தேவனிடத்துல நம்மை பூர்ணமாக ஒப்பு கொடுக்கும்போது வாழ்த்துதலையும் ஏற்றுக்கொள்ளணும், அவர் நம்மை திட்டுறதையும் ஏற்றுக்கொள்ளணும். இப்படி ஆண்டவரோடு நீங்கள் பழகும் பொழுது பூரண அன்பு பயத்தை புறம்பே தள்ளும். தேவ அன்பு உங்களை தொடர்ந்து பாதுகாக்கும். ஜெபிப்போமா? பிதாவே, இந்த காலை வேளையிலும் உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறோம். தகப்பனே, எங்கள் மீது வைத்திருக்கிற உரிமைக்காய் ஸ்தோத்திரம்ப்பா. உங்களோட பழகும்போது எங்களை நீங்கள் வாழ்த்துறீங்க, அதே நேரத்தில் மாம்சத்தில் போகும்போது எங்களை கடிந்து கொண்டு திருத்துறீங்கப்பா. உமக்கு கோடி கோடி ஸ்தோத்திரம். உங்களுடைய பிள்ளைகள் இந்த அன்பில் பெருகட்டுமப்பா.
வாழ்த்துகிற தேவனை மாத்திரம் அவர்கள் பின்பற்றாமல் கடிந்து கொள்ளுகிற தேவனையும் அவர்கள் பின்பற்ற எங்கள் கர்த்தர் உதவி செய்யுங்கப்பா. எங்கள் தேவன் உதவி செய்யுங்கப்பா. ராஜா உதவி செய்யுங்கப்பா. யாரெல்லாம் இந்த நாளில் உம்மோடு கூட இருக்கிற உறவுல மனம் சோர்ந்து போய் கர்த்தர் என்னை கடிந்து கொள்ளுகிறாரே, கர்த்தர் என்னை மட்டாய் தண்டிக்கிறாரேன்னு சொல்லி உங்க மேல மனக்கசப்பு இருக்குன்னா கர்த்தர் அதை மாற்றி அவர்கள் மனம் பொருந்தி என் அப்பா என் தகப்பன் அவருக்கு உரிமை உண்டு என்று சொல்லி உம்மோடு அவர்கள் தாராளமாய் பழக உதவி செய்யுங்க. அன்பிலே பரிசுத்தம் உள்ளவர்களும் குற்றமற்றவர்களுமாய் காணப்பட எங்களுக்கு வைத்திருக்கிற அந்த பாதைக்காய் ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். தொடர்ந்து நீர் எங்களை நடத்துவீராக. துதி கன மகிமையெல்லாம் உமக்கே நாங்கள் செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் கேட்டுக்கொள்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.